காரே ஓட்ட தெரியாத அஜித் குமார் எப்படி நான் காரை பார்க் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நிக்கிதா கிட்ட சாவி வாங்க முடியும்? ஆனா நிக்கிதா அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க, அஜித் குமார் எங்கிட்ட கார் சாவிய வாங்கினாரு. சாதாரண ஹோட்டலுக்குள்ள எந்த நகையும் போடாம மொட்டையா போக கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 நகையாச்சும் போட்டுக்கோங்கன்னு அவங்க அம்மா கிட்ட சொன்ன நிக்கிதா தான் அவங்க அம்மாவை எந்த நகையும் போடாம பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து போகக்கூடிய கோவிலுக்குள்ள கூட்டிக்கிட்டு போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன் கோவிலுக்குள்ள மட்டும் மொட்டையா போயிட்டு வர்றதுக்கு பிரச்சனை இல்லையா? ஹோட்டலுக்குள்ள மட்டும்தான் போயிட்டு வர முடியாதா?
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். நிக்கிதா யார்? இந்த பெண்மணி எங்க இருக்கிறாங்க? என்ன பண்றாங்க? இவங்களால இன்னைக்கு ஒரு உயிரே போயிருக்கு. தன்னுடைய கார்ல இருந்து 10 சவரன் நகைய அஜித் குமார் திருடிட்டாரு அப்படின்னு இவங்க கொடுத்த புகாரால தான் காவல் அதிகாரிகள் அஜித் குமார அடிச்சே கொன்னு இருக்கிறாங்க. இந்த அம்மா சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு காவல்துறை ஏன் இன்னும் இந்த அம்மா கிட்ட விசாரணை நடத்தல? ஏன்னு கேட்டா அந்த அம்மா எங்கேயோ பெங்களூர்ல தலைமறைவாயிட்டாங்களாம், அதனாலதான் அந்த அம்மா கிட்ட உடனடியா விசாரணை நடத்த முடியலையாம். அப்படியா? எங்கேயோ பெங்களூர்ல தலைமறைவா இருக்கிற நிக்கிதா கிட்ட யார் யாரோ போய் பேட்டி எடுக்கிறாங்க. நிக்கிதாவும் ஆற அமர சாவகாசமா சேர்ல உக்காந்துகிட்டு அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா, அஜித் குமார் என்னெல்லாம் செஞ்சாரு தெரியுமா அப்படின்னு பாயிண்ட் பை பாயிண்டா விளக்கி பேட்டி மட்டும் கொடுக்குறாங்க. யாரோ சில பத்திரிகையாளர்களுக்கு தெரிந்த நிக்கிதாவோட இருப்பிடம் ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையான திறன் பெற்ற தமிழ்நாடு காவல்துறைக்கு மட்டும் தெரியலன்னா பாத்துக்கோங்களேன். எப்பேற்பட்ட காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை. அந்த காவல்துறையோட கண்ணிலேயே மண்ணை தூவிட்டு டிமிக்கி கொடுத்துட்டு நிக்கிதா எங்கேயோ பெங்களூர்ல ஒரு குக் கிராமத்துல தலைமறைவா இருந்துகிட்டு பேட்டி மட்டும் கொடுக்குறாங்க. வீரப்பன் எப்படி காட்டுக்குள்ள இருந்துகிட்டு பேட்டி மட்டும் கொடுப்பாரோ அப்படி நிக்கிதாவும் இப்ப பேட்டி மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காவல்துறையும் அந்த அம்மாவை வலவீசி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. தேடட்டும், பொறுமையா தேடட்டும். நாம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துக்கு நிக்கிதா கிட்ட காவல் அதிகாரிகள் விசாரணை நடத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்பலாம். இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடந்த 2 நாட்களாக நிக்கிதா கொடுத்த பேட்டியில அவங்க சொன்ன சில தகவல்கள் ரொம்ப முரண்பாடா இருக்கு, உண்மைக்கு மாறானதா இருக்கு. அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த அம்மா சொல்றது உண்மைதானா அப்படிங்கறதே நமக்கு சந்தேகமா இருக்கு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கக்கூடிய அந்த 10 சவரன் நகை உண்மையாகவே நிக்கிதாவோட கார்ல தான் இருந்துச்சா அப்படின்னு நமக்கு வலுவா ஐயங்கள் எழுந்திருக்கு. இப்ப இவங்க கொடுத்த பேட்டியை வச்சு இவங்க சொல்றதெல்லாம் எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கறத நாம அக்கு வேறா ஆணி வேறா அலசி ஆராய்ஞ்சி பார்க்கலாம். இன்றைக்கு காலையில நிக்கிதா 6 நிமிஷத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. 6 நிமிஷம் தான் வெளியாகி இருக்கு. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு நிக்கிதா தன்னுடைய அம்மாவை கார்ல கூட்டிக்கிட்டு ஸ்கேன் சென்டருக்கு போயிருக்கிறாங்க. எதுக்காக? அவங்களோட அம்மாவுக்கு அடிக்கடி தலைவலி வந்திருக்கான், அது என்ன அப்படின்னு பரிசோதிச்சு பாக்குறதுக்காக ஒரு ஸ்கேன் சென்டருக்கு போயிருக்கிறாங்க. போற வழியில கார் ஓட்டிக்கிட்டு நிக்கிதா அவங்களோட அம்மா கிட்ட ஒரு தகவலை சொன்னாங்களாம். இது மாதிரி ஸ்கேன் பண்ணும்போது உன்னை நகையெல்லாம் கழட்ட சொல்லுவாங்க, நான் மருத்துவமனைக்கு வந்துட்டு உன்னை கவனிப்பனா இல்ல இந்த நகைக்கெல்லாம் பாதுகாப்பா இருப்பனா, சோ நீ என்ன பண்ற, உன் நகையெல்லாம் கழட்டி இங்கேயே வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கேயே அப்படின்னா கார்லயே வச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிக்கிதாவோட அம்மாவும் அவங்க பொண்ணோட பேச்சை கேட்டுக்கிட்டு கையில போட்டு இருந்த 2 மோதிரம், 2 வளையல், ஒரு செயின் எல்லாத்தையும் கழட்டி அவங்களோட ஹேண்ட்பேக்ல வச்சுக்கிட்டு அவங்க அன்னைக்கு கொண்டு போன ஒரு கட்டப்பிடி பையோட அடியில வச்சிருக்கிறாங்க. அடியில வச்சுட்டு மேல துணியெல்லாம் அடிக்கிட்டாங்க. சோ இந்த நகை காரில் வைக்கப்பட்ட விஷயத்திலேயே நமக்கு நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் வருது. இப்ப நிக்கிதா சொல்றது உண்மைதான். ஸ்கேன் எடுக்கும் போது உடம்புல எந்த ஒரு உலோகமும் இருக்கக்கூடாது, அதனால நகையெல்லாம் கழட்ட சொல்லுவாங்க. இதை வீட்லயே செஞ்சிருக்கலாமே. வீட்லயே நகையெல்லாம் கழட்டி பீரோல லாக்கர்ல வச்சு பூட்டிட்டு வந்திருக்கலாம். எதுக்காக கார்ல வந்து நகையெல்லாம் கழட்டி வைக்கணும்? சரி, ஓகே, அது கூட பரவாயில்ல, கார்ல வந்துதான் அவங்களுக்கு அந்த யோசனை வந்தது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா நிக்கிதா சொல்ற இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுமா? நான் மருத்துவமனைக்கு வந்து உன்னை பாத்துக்குவனா இல்லைன்னா இந்த நகைக்கெல்லாம் பாதுகாப்பா இருப்பனா, அதனால நீ உன் நகையெல்லாம் கழட்டி கார்லயே வச்சிரு அப்படின்னு சொன்னாங்கல்ல. இந்த இடத்துலயே நமக்கு இன்னொரு வலுவான சந்தேகமும் வருது. மருத்துவமனையிலேயே அம்மாவை பாத்துக்கிறதா நகைக்கு பாதுகாப்பா இருக்கிறதா அப்படின்னு தெரியாம குழப்பத்தில் இருந்த நிக்கிதா எப்படி ரொம்ப தைரியமா 10 சவரன் நகைய கார்லயே வச்சுட்டு கோவிலுக்குள்ள போயிட்டு வந்தாங்க? கார்ல மட்டும் பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு நிக்கிதா எப்படி நம்பினாங்க? ஹாஸ்பிட்டல்ல பாதுகாப்பா இருக்காதான், அந்த இடத்துல அம்மாவை பாத்துக்கிறதா நகைய பாத்துக்கிறதா அப்படின்னு அவங்களுக்கு குழப்பமா இருக்குமா? ஆனா கார்ல மட்டும் தைரியமா வச்சுட்டு கோவிலுக்குள்ள போயிட்டு வருவாங்களாம். இதெல்லாம் கேட்டா சிரிப்பா இல்ல? அடுத்ததா அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த நகையெல்லாம் கழட்டி வச்ச பிறகு அவங்களோட அம்மா அந்த பிளான்ல ஒரு சின்ன சேஞ்ச கொண்டு வந்தாங்களாம். நான் வந்து கோவிலுக்கு போயே ஆகணும், கோவிலுக்கு போய் சாமி கிட்ட உத்தரவு வாங்கின பிறகுதான் ஸ்கேன் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிக்கிதாவும் வேற வழி இல்லாம அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போயிருக்கிறாங்க. கோவிலுக்கு போய் இறங்கின உடனே தான் அவங்க அம்மாவால நடக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வாயில் காவலராக இருந்த அஜித் குமார் ஒரு வீல் சேரை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, அவர் தான் நிக்கிதாவோட அம்மாவை அந்த வீல் சேர்ல உட்கார வச்சு கோவிலுக்குள்ள கூட்டிக்கிட்டு போயும் விட்டு இருக்கிறார். மாற்றுத்திறனாளிகள் கோவிலுக்குள்ள போறதுக்காக ஒரு ரேம்ப், ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு இருப்பாங்க. அது வழியா அவங்கள வீல் சேர்ல தள்ளிக்கிட்டே போய் கோவிலுக்குள்ள விட்டுட்டு வந்தது அஜித் குமார் தான். விட்டது மட்டும் இல்லாம நிக்கிதா கிட்ட நான் காரை பார்க் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி காரோட சாவிய அஜித் கேட்டாராம். நிக்கிதாவும் கொடுத்தாங்களாம்.
இதோட நிறுத்திட்டு இதுல வர சந்தேகங்கள் கேள்விகளை கேட்கலாம். சரி, ஓகே, நீங்க கோவிலுக்கு வந்துட்டீங்க, உங்க அம்மாவோட கோவிலுக்குள்ள போக போறீங்க, ஏன் நகையை கையோட கொண்டு போக வேண்டியது தானே? நீங்களா இருந்தாலும் அதை தானே செஞ்சிருப்பீங்க. நான் கண்டிப்பா அப்படிதான் செஞ்சிருப்பேன். நகை இருக்கிற ஹேண்ட்பேக்கை தூக்கி பாக்கெட்ல போட்டிருப்பேன், இல்ல கையோட கொண்டு போயிருப்பேன். ஹாஸ்பிட்டல்ல நகையை பாதுகாக்க முடியாதுன்னு சொன்ன நிக்கிதா கார்ல ரொம்ப தைரியமா நகையை வச்சுட்டு போயிருக்கிறாங்க. போனது மட்டும் இல்லாம நகை இருக்கிற காரோட சாவிய இந்தாங்க தம்பி பார்க் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி முன்ன பின்ன தெரியாத அஜித் குமார் கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. இதுல பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? அஜித் குமாருக்கு காரே ஓட்ட தெரியாது. காரே ஓட்ட தெரியாத அஜித் குமார் எப்படி நான் காரை பார்க் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நிக்கிதா கிட்ட சாவி வாங்க முடியும்? ஆனா நிக்கிதா அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க, அஜித் குமார் எங்கிட்ட கார் சாவிய வாங்கினாரு, நானே பார்க் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாரு. அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட பேட்டியை எடுத்து பாருங்க. சரி, ஓகே, கடைசியா என்ன நடந்தது? கோவிலுக்குள்ள போய் சுத்தி பார்த்துட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. வந்தவங்களுக்கு மறுபடியும் காரை பார்க்கிங்ல இருந்து எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்தது அஜித் தானா. மறுபடியும் ஒரு அதிசயத்தை பாருங்க, காரே ஓட்ட தெரியாத அஜித் பார்க்கிங்ல இருந்து காரை கொண்டு வந்து நிக்கிதா கிட்ட கொடுத்தாராம். கொடுத்துட்டு வீல் சேருக்காக 500 ரூபாய் டிப்ஸ் கேட்டு இருக்கிறாரு. அதுக்கு நிக்கிதா கோவப்பட்டு, என்ன இதுக்கெல்லாம் 500 ரூபாய் கேக்குறீங்க, 100 ரூபாய் தான் தருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வாய் தகராறுல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த வாய் தகராறு எல்லாம் ஒரு வழியா பேசி முடிச்சு பைசல் ஆகி நிக்கிதா ஒரு 100 ரூபாயை மட்டும் அஜித் குமார் கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. அஜித்தும் அந்த 100 ரூபாய வாங்கிக்கிட்டு அவரோட நண்பருக்கு போன் பண்ணி சொன்னாராம், இது மாதிரி அந்த அம்மா 500 ரூபாய் கொடுத்துட்டாங்க, அதுல உன்னுடைய ஷேர் 100 ரூபாய நான் ஜிபே பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொன்னாராம். எந்த முட்டாளாவது கேனையனாவது 100 ரூபாய வாங்கிட்டு நான் 500 ரூபாய் வாங்கிட்டேன், அதுல உன்னுடைய ஷேர் 100 ரூபாய நான் வந்து ஜிபே பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லுவானா? ஆனா இப்படிப்பட்ட கேனத்தனமான ஒரு பதில தான் நிக்கிதா தன்னுடைய பேட்டியில சொல்றாங்க. எல்லாத்தையும் விட முக்கியமானது, கார்ல இருந்து 10 சவரன் நகையை எடுத்த அஜித் எதுக்காக அந்த அம்மா கிட்ட 500 ரூபாய் கேட்டு வாக்குவாதம் செய்யணும்? இன்றைய காலகட்டத்துல 10 சவரன் நகை அப்படிங்கிறது எவ்வளவு தேரும்? ஒரு 8 லட்சம் ரூபாய் ஆகுமா? 8 லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்கிற தங்க நகையவே எடுத்த அஜித் குமாருக்கு 500 ரூபாய் எல்லாம் ஒரு காசா? ஆனா அந்த 500 ரூபாய்க்காக என்கிட்ட அஜித் குமார் சண்டை போட்டாரு அப்படின்னு நிக்கிதா சொல்றாங்க. சரிம்மா, ஒரு வழியா நீ வந்து எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்ட. அடுத்து என்னாச்சு? நகை காணாம போயிருச்சு அப்படின்னு உனக்கு எப்ப தெரிய வந்துச்சு? அது வந்து சார், எங்க அம்மா வந்து ஒரு லோ பிபி பேஷண்ட், காலையில இருந்து அவங்க எதுவுமே சாப்பிடல, கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம், இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஹோட்டல்ல வண்டியை நிறுத்தினேன். ஹோட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி இப்படி மொட்டையா போக வேணாம், எந்த நகையும் போடாம இருக்கிறீங்களே, ஏதாச்சும் 1-2 நகையை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் திரும்பி பார்த்தேன் சார். பார்த்தா நகையெல்லாம் காணோம். உடனே வண்டியை யூட்டன் போட்டுக்கிட்டு மறுபடியும் கோவிலுக்கு போய் அறநிலையத்துறை அதிகாரிகள் கிட்ட புகார் கொடுத்தேன். அவங்க தான் நடவடிக்கை எடுத்தாங்க. அஜித் குமார கைது செய்ய வச்சாங்க அப்படிங்கிறாங்க. இது நேத்து பேட்டியில சொன்னது. ஆனா நம்மளை எல்லாம் எந்த அளவுக்கு முட்டாளா நினைச்சிருந்தா நிக்கிதா இப்படி எல்லாம் பேசுவாங்க. சாதாரண ஹோட்டலுக்குள்ள எந்த நகையும் போடாம மொட்டையா போக கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 நகையாச்சும் போட்டுக்கோங்கன்னு அவங்க அம்மா கிட்ட சொன்ன நிக்கிதா தான் அவங்க அம்மாவை எந்த நகையும் போடாம பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து போகக்கூடிய கோவிலுக்குள்ள கூட்டிக்கிட்டு போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன் கோவிலுக்குள்ள மட்டும் மொட்டையா போயிட்டு வர்றதுக்கு பிரச்சனை இல்லையா? ஹோட்டலுக்குள்ள மட்டும்தான் போயிட்டு வர முடியாதா? இன்னைக்கு காலையில என்ன தெரியுமா சொல்றாங்க? நான் கோவிலுக்குள்ள போயிட்டு வந்த பிறகு எங்க அம்மா காலையில இருந்து சாப்பிடாம இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கோவில்லையே வித்த புளிசோர, அங்க பிரசாதம் விற்பாங்க தெரியுமா, பொங்கல், சக்கரை பொங்கல், புளிசோறு, இதுல புளிசோரை மட்டும் வாங்கி எங்க அம்மாவுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நேத்திக்கு கோவில இருந்து புறப்பட்டு ரொம்ப தூரம் போன பிறகு ஒரு ஹோட்டல்ல நிறுத்தின பிறகுதான் நகை காணாம போச்சு அப்படின்னு சொன்னாங்க. எதுக்காக? சாப்பிடுறதுக்காக வண்டியை நிறுத்தின போது. இப்ப இன்னைக்கு காலையில கோவில்லையே நான் பிரசாதத்தை வாங்கி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இது ரெண்டுத்துல எது உண்மை? என்னமா இவ்வளவு முரண்பட்ட தகவலை சொல்ற, முன்னுக்கு பின் முரணா பேசுற, நீ சொல்றதுல எது உண்மை எது பொய்? உன்னுடைய கார்ல உண்மையாவே தங்க நகை இருந்துச்சா? அஜித் குமார் தான் அதை திருடினாரா அப்படின்னு எல்லாம் யார் விசாரிக்கணும்? காவல்துறை விசாரிக்கணும். ஆனா இது வரைக்கும் காவல்துறை அந்த அம்மாவை புடிச்சு விசாரிக்கவே இல்லை. அப்ப உண்மையாகவே அந்த கார்ல அந்த 10 சவரன் தங்க நகை இருந்துச்சா? ஒருவேளை இதுக்காகத்தான் எஃப்ஐஆரே போடாம அஜித் குமார விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அடிச்சே கொன்னாங்களா? இப்ப அந்த அம்மாவோட கம்ப்ளைண்ட் மட்டும் ஜென்யூனா இருந்திருந்தா அவங்க எஃப்ஐஆர் காப்பி போட்டு வாங்கிட்டு போயிருப்பாங்க. எஃப்ஐஆர் காப்பியில குறிப்பிடப்பட்டிருந்த பொருளை காவல்துறை ரெக்கவரி பண்ணியே ஆகணும். எஃப்ஐஆர்ல தங்க நகை காணாம போயிருக்கு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தா அந்த தங்க நகையை மீட்டு உரியவங்க கிட்ட ஒப்படைச்சே ஆகணும். இல்லைன்னா நாளைக்கு கோர்ட்டுல நீதிபதி கேள்வி கேட்பாரு, என்னப்பா எஃப்ஐஆர்ல தங்க நகை திருட்டுன்னு போட்டிருக்கு, ரெக்கவரி பண்ணீங்களா, எங்க அந்த நகை, எங்க வச்சிருந்தாங்க, இந்த கேள்வி எல்லாம் வரும். அதுக்காகத்தான் எஃப்ஐஆரே போடாம விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அஜித் குமார அடிச்சே கொன்னு இருக்கிறாங்க போல. ஆக இதையெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த தங்க நகை கார்ல இருந்திருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வலுவா எழுது. எல்லாத்துக்கும் மேல இந்த புகாரை கொடுத்த நிக்கிதா ஒரு நியாயமான பெண்மணியா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது, பக்கா ஃப்ராடு. 15 வருஷத்துக்கு முன்னாடியே 2010-11 பல பேர்கிட்ட அரசாங்க வேலை வாங்கி தருவதாக சொல்லி 1 கோடி ரூபாய் வரைக்கும் பண மோசடி செஞ்சிருக்கிறாங்க. இதுக்காக அவங்க மேலையும் அவங்களுடைய குடும்பத்தார் மேலையும் ஒரு எஃப்ஐஆர் போட்டு இருக்கிறாங்க. 15 வருஷம் ஆச்சு இல்ல, இது வரைக்கும் அந்த எஃப்ஐஆருக்காக நிக்கிதாவை காவல்துறை விசாரிக்கவே இல்லை. அவங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவ்வளவு செல்வாக்கு மிகுந்த நபரா? எஃப்ஐஆர் போட்டு 15 வருஷம் ஆச்சு, பல பேரை அரசாங்க வேலை வாங்கி தருவதாக சொல்லி பண மோசடி செஞ்சிருக்கிறாங்க.
பணம் கொடுத்தவன் எல்லாம் என்னைக்கோ கதறிக்கிட்டு இருக்கிறான். ஆனா அந்த எஃப்ஐஆருக்காக நிக்கிதாவை மட்டும் காவல்துறை விசாரிக்கவே இல்லை. பெரிய செல்வாக்கு உள்ள நபர் தான் போல. அந்த செல்வாக்குனாலதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஐஏஎஸ் அதிகாரிகள் கிட்ட சொல்லி, ஐஏஎஸ் அதிகாரி சிவகங்கை மாவட்ட எஸ்பி கிட்ட சொல்லி, எஸ்பி டிஎஸ்பி கிட்ட சொல்லி, டிஎஸ்பி சிறப்பு காவல் படை கிட்ட சொல்லி அஜித் குமார அடிச்சே கொன்னு இருக்கிறாங்க போல. ஒரு உயிர் போயிருச்சு, இன்னைக்கு திரும்பி வருமா? அந்த அம்மா பாட்டுக்கிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு அவங்க போய் எங்கேயோ தலைமறைவா உக்காந்துக்கிட்டாங்க. காவல்துறையும் இன்னும் அந்த அம்மாவை விசாரிக்காம காலம் கடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்காக? இன்னும் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச எவிடன்ஸையும் அழிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவா? இது பத்தாது அப்படின்னு ஊப்பிங்க வேற ஒரு பெரிய கண்டுபிடிப்பை செஞ்சிருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து சங்கியாம். வரேன், அதை பத்தி இன்னொரு காணொலியில விரிவா பேசுறேன். அந்த அம்மா வந்து சங்கியாம், திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்படிப்பட்ட நாடகத்தை திட்டமிட்டு நடத்தி இருக்கிறாங்களாம். ஏன்டா டேய், ஒரு சங்கி போன் பண்ணி சொன்னா முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினோட கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை என்ன வேணும்னாலும் செய்யுமா? ஒருத்தன் அடிச்சே கொல்லுமா? இதெல்லாம் ஒரு வாதம் அப்படின்னு தூக்கிட்டு வந்துட்டானுங்க. அதை பத்தி தனியா விரிவா ஒரு காணொலியில பேசலாம். இந்த காணொலியை இத்தோட முடிச்சுக்கலாம். நீங்க நிக்கிதா சொன்ன முரண்பட்ட தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க, மலர்க, மலர்க. நன்றி, வணக்கம்.